Hi friends, welcome back to my channel. ஈரலே இல்லாமல் ஈரலுடைய எக்ஸாக்ட் டேஸ்ட்டில் ஒரு சுக்கா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சுக்கா ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலையில் இருக்கிற ஈரம் எல்லாமே நல்லா ட்ரை ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு ஏலக்காய், ஒரு நாலு போல் லவங்கம் சேர்த்து இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். அதிகமான ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகி கருகி போன மாதிரி ஆகிடும். மசாலா கசப்பு தன்மை கொடுத்துரும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கோர்ஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் ஓரளவுக்கு கோர்ஸாக பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோடைய ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். புளிப்பில்லாத நல்ல பழமான தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா தூள், இது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்காகவும் கலருக்காகவும் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நார்மல் மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஒரு சின்ன பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை செய்யறதுக்கு நான் ஒரு ஆறு முட்டை போல் எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்றா போல் எல்லா இன்க்ரீடியன்ஸுடைய அளவுகளையும் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற முட்டைக்கு ஏற்றா போல் எல்லா இன்க்ரீடியன்ஸுடைய அளவுகளையும் கூட்டிக்கவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஆறு முட்டையும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகுத்தூள் ரெண்டுமே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பீட் பண்ணியிருக்கிறேன். இதே போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு முட்டையை நல்லா அடித்து பீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் இதை ஊற்றி இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பாத்திரத்தை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கரெக்டாக ஸ்டீம் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வெந்து வந்துடும். நைஃப் யூஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்திருக்கும். இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணாலே போதும், கரெக்டாக வெந்துடும். கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணி ஃபஸ்ட்டு நைஃப் யூஸ் பண்ணி சைட்ஸ் ஃபுல்லாக லூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லைட்டாக டேப் பண்ணாலே போதும், ஈஸியாக டீமோல்ட் பண்ணிக்கலாம்.
நைஃப் யூஸ் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு அப்படியே ஈரல் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு தனித்தனி பீசஸாக உதிர்த்து விட்டுக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கும் எக்ஸாக்டாக ஈரல் மாதிரியே தாங்க இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே வந்து கிரேவியில் சேர்க்க போகிறோம். கிரேவி நல்லா கொதிச்சு திக்காகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த முட்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவி நல்லா திக்கானதுக்கப்புறம் தான் கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டைகளை இது கூட சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி வேக வச்ச முட்டை அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமான நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மசாலா எல்லாமே அந்த முட்டையில் இறங்குற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லிட் க்ளோஸ் பண்ணி ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டாலே போதும். அந்த மசாலா எல்லாமே முட்டையில் நல்லா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஈரலே இல்லாமல் ஈரலுடைய எக்ஸாக்ட் டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சரில் ஒரு சுக்கா ரெசிபி முட்டையை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் சரி எக்ஸாக்டாக ஈரல் மாதிரியே தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் முட்டையை வச்சு ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.